அது கேள்வி இல்லை தெரிஞ்சு தான் சொல்லணும்.
தள்ளு வண்டியில் எத்தனை சக்கரம் உள்ளது? ஆ, ஆறு.
நாலு,
சரி, தள்ளுவண்டியா?
நாலு, மூணு, ஒன்று, ரெண்டு, மூணு.
இதுல
கேட்கலாமா? இது தள்ளுவண்டியில மொத்தம் நாலு சக்கரம் தானே டீச்சர்?
இதுல என்ன மூணு இருக்கு?
எழுதிக்க வேணாம். தள்ளு வண்டியில் எத்தனை சக்கரம் உள்ளது?
மூன்று.
கேள்விதான் எழுத சொன்ன, திருப்பி திருப்பி பதில் சொல்லணும். மூன்றா? தள்ளு வண்டியில மூணா?
ஆமா ஆமா மிஸ், இங்க அப்படிதான் மிஸ் போட்டிருக்கு.
இந்த இதுல மூணு தான் இருக்கா?
ஆமா மிஸ்.
ஆமா, ஃப்ரண்ட் ஒன்று, பேக்கில் ரெண்டு இருக்கும். இந்த கடலையெல்லாம் வைக்கிறப்ப அப்படிதான் இருக்கும்.
சார், அந்த பிரியாணி அது மாதிரி கடைலாம் சார் நாலு இருக்கு.
நாலு. ஆமா.
ஹோட்டல் தான் ஹோட்டல்ல அந்த ஹோட்டல்ல விற்பாங்கல்ல தான்.
சார் நான் தான். என்ன திருச்சி சொல்லி கிஃப்ட் வாங்கிட்டு வராங்களா? ஆ. யாரு ஃபோன் பண்ணது?
என்னடா இது மட்டும் எழுதுனால
நீங்க எத்தனை பேர் அனுப்புறீங்க?
எனக்கு வளர்க்குறது நேத்துல இருந்து ஆரம்பிச்சு, நேத்துல இருந்து வளர்க்க ஆரம்பிச்சு. நீ கட்டு அப்படியே இழுத்தானா போட்டு போடுவாங்க. என்னடா எல்லாத்துக்கும் சார் என்ன சார்?
டீச்சர்.
இப்ப டீச்சர் வந்து டப்புனு கொடுத்து.
ஆ?
ராஜி, இப்போ ஒன்று அனுப்பியிருக்கேன், அதுக்கு போட முடியுமான்னு பாரு.
டீச்சர்.
அதாவது ஏதோ 30 பிள்ளைங்க பேர் கேட்குறாங்க, அதுங்களுக்கெல்லாம் இதெல்லாம் கொடுக்குறாங்களாம். ஜம்காலம், பெட்ஷீட்டு, கொசு வலை, ஸ்கூல் பேக் எல்லாம்.
ம். ஆ.
அதான் அதை பற்றி என்னன்னு தெரியல. 30 பிள்ளை பேர் எழுதி அனுப்புனா நம்ம அந்த இதில் அவங்க இதான் நினைக்கிறேன்.
ஆ. பிடிஎஃப்ல தானே டீச்சர் இருக்கு. எக்ஸல்ல எடுக்க முடியாது டீச்சர்.
எடுக்க முடியாதா? அப்போ நம்ம கையில் சிஸ்டத்தை போட்டு எடுக்க முடியாதா?
சிஸ்டம்ல போட்டு தான் டீச்சர் எடுக்கலாம்.
பொறுமையாக மதியானமா அது பொறுமையாக உனக்கு அனுப்பியிருக்கேன்.
ஆ. ஆ, எடுத்துறேன் டீச்சர்.
பேர் எழுதி இதெல்லாம் டீட்டெயில் ஆதார் நம்பர்லாம் கேட்குறாங்க.
சரிங்க டீச்சர். ஆ ஆ.
நமக்கு ஒரு 30 பேர் யார் ஏழைன்னு பார்த்து நம்ம அனுப்புனா அவங்க இதெல்லாம் தராங்களாம்.
ஆ. பெட்ஷீட்டு, கொசு வலைலாம் குடுக்குறாங்களா டீச்சர்?
இப்போ தான் பார்க்குறோம். இந்த ஜம்காலம், பெட்ஷீட்டு, தலையணை, கொசு வலை, ஸ்கூல் பேக்கு, யூனிஃபார்ம் செட்டு, drawer, T-shirt, அப்புறம் புக்கு, பென்சில் பாக்ஸு, துண்டு, ரெயின் கோட்டு, கம்பளி, தலையணை உறை, பாய் அப்படிங்கிறாங்க.
தலையண. ம்.
திருச்சியில் போய் தருவாங்களாம் அழைச்சிட்டு போய்.
திருச்சிக்கு அழைச்சிட்டு போவாங்களா டீச்சர்?
ம், அவங்க அழைச்சிட்டு போயிடுவாங்களாம்.
ம்.
அதான் இன்னும் டீட்டெயில் சரியாக வரல. ஒரு சார் அனுப்பியிருக்காரு, அதை ரெடி பண்ணுங்க, திடீர்னு கூப்பிடுவாங்க அப்படிங்கிறாரு.
ம். ம். ம்.
ஒரு 3 ஸ்கூல் மட்டும், மேலே குடியிருப்பு, நம்ம ஸ்கூலு, கீழே குடியிருப்பு.
இவங்களுக்கு இந்த 3 ஸ்கூல்லேருந்து மட்டும் தான்.
ரோட்டரி கிளப்புன்னு இங்கே வந்து கொடியேற்றுறாங்களே ரோட்டரி கிளப்பு, அவங்க செய்கிறாங்களாட்டுருக்கு.
ஓ! ஓ!
ரோட்டரி கிளப்பில் 30ங்கிறாரு.
ம்.
சரியாக அவர் விசாரிச்சுப்போம்.
ம்.
நம்ம நேமை எழுதி வச்சுக்குவோம். நாளைக்கு நாளைக்கு எழுதி வச்சுட்டோன்னா கொடுத்தோன்னா அவங்களே ஒரு பஸ் எடுத்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. கொடுத்தா கொடுப்பாங்க. அதே மாதிரி சனி ஞாயிறுல தான் செய்வாங்களாம், ஒர்க்கிங் டேல செய்ய மாட்டாங்க.
ம்.
அது பேரண்ட்ஸ் நம்ம கையெழுத்து வாங்கி வச்சுக்கிட்டா
நல்ல ஸ்டூடெண்ட்டுக்கா செய்யறது தான் டீச்சர் செய்றாங்க டீச்சர்.
பாவம் வேணாம் வேணாம், எல்லாமே நல்ல பேரண்ட்ஸ்.
இல்ல டீச்சர், கொஞ்சம் ரொம்ப கஷ்டமா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு சேர்ற மாரி.
அதான் கஷ்டப்படுறவங்க தான், அதான் சொல்கிறேன், கஷ்டப்படுறவங்க அவங்க.
ஆமா டீச்சர்.
மேக்ஸிமம் கிறிஸ்டின் பிள்ளைங்க கஷ்டப்படுற பிள்ளைங்க தான்.
ம்.
நம்ம ஊரில் எதுவும் கஷ்டப்படுறோம் பத்து அம்மா அப்பா பக்கத்தில் இருக்காங்க. ஏழாதுன்னா கஷ்டப்படுறவங்க தான். பார்த்தா கொஞ்சம் கிளாஸ் தான் முட்டி முட்டி எடுத்துன்னு வந்துட்டாங்க.
ம்.
மேக்ஸிமம் 6 பேர் எடுத்துக்குவோம், 5 6 மட்டும் எடுத்துக்குவோம்.
ம்.
சின்ன கிளாஸ் தான் சின்னதாக எடுத்துக்குவாங்க.
ஆமா டீச்சர்.
அதுங்க அடுத்த வருஷம் கொடுத்தா அப்படியே எழுதிப்பாங்க.
ஆ. அவங்களுக்கு குடுத்து பிரயோஜனம் இல்ல டீச்சர், நீங்க சொல்ற மாரி. ஆனா கொஞ்சம்
நம்ம இதெல்லாம் பெருசாக எடுத்து கொடுப்பாங்களாம். 6 7 எட்டு எடுத்தால் கூட கரெக்டாக எடுத்து உங்கள் கிளாஸை கரெக்டாக கொடுத்துருவாங்க.
அங்க ஒரு அக்கா
அந்த பேராக எழுதலாம். இங்கே பாரு, எது நல்ல வசதி ஒன்றும் இருக்காது. இங்கே பாரு, எல்லாம் சாதா போதானே தெரியுது.
ஆமா டீச்சர்.
ஒரு கூட வசதியாக தெரியுது. ஆறாயிரம் ஒன்று கூட
எல்லாம் யூனிஃபார்ம்ல இருக்கிறது ஒரு வேள அப்படி நடிக்கிறாங்க போல டீச்சர்.
எல்லா ஊருக்கும் லீவ் விடுறாங்க, நம்ம ஊருக்கு ஒன் லீவ் விட
ஆமா டீச்சர், நான் தான் டீச்சர் சொன்னேன், நியூஸ்ல பார்த்தேன் டீச்சர்.
என்ன லீவ் விட்றாங்க? என்ன விட்றாங்க?
சென்னையில 32 மாவட்டத்துக்கு லீவ் விட்டாங்க டீச்சர்.
ஆமா, 32 மாவட்டத்துக்கு லீவா?
22, 22, 22.
22 மாவட்டத்துக்கு யார் சொன்னா?
சார், நியூஸ்ல பார்த்தேன் டீச்சர்.
22 மாவட்டம் லீவா?
சென்னையில
சென்னை ஒரே மாவட்டம் தான்.
சென்னைக்கு மட்டும் தான் லீவு சொல்லியிருந்தாங்க.
மாவட்டம் பாரு, அது சென்னையில ஊரு.
இப்போ உனக்கு எதுக்கு லீவு? போய் என்ன செய்ய போற வீட்டில்? தூங்க போறியா? ஆ, நீ சொல்லவும் வேணாம், மெல்லவும் வேணாம்.
சொல்றேன்
இன்னைக்கு லீவ் விட்டா சனிக்கிழமை ஸ்கூல் வைக்கணும்.
டீச்சர், இவன் போகும்போது போலாம் போலாம்.
அதுக்காக போட்டு
டீச்சர், இவன் போகும்போது 5 ரூபா காத்தடிக்க டீச்சர், 5 ரூபா சைக்கிள் பொம்பளை காத்தடிக்க 5 ரூபாய்.
என்ன காத்தடிக்க 5 ரூபா வேணும், அவ்வளோதானே? அதை கொடுத்துட்றேன், வாங்கிட்டு போ. இப்போ யார் தரமாட்டேன்னு சொன்னா? 5 ரூபா வாங்கிட்டு போ, காசு கொடுத்து.
தம்பி, அஞ்சு நாள் காலைல டீச்சர் வந்து காசு.
ஐயோ, நீ கொடுத்தியா நேற்று ஃபைன் காசை முருகேசன் 5 ரூபா?
கொடுக்குறான் டீச்சர். அந்த 5 ரூபா நான் தான் டீச்சர் வாங்கி கொடுத்தேன். அந்த 5 ரூபா தருவோம்.
வீட்டு வச்சுதான் வந்தாங்க.
வீடு எடுத்தா டீச்சர் தேவை.
யாரு?
நான் தான் டீச்சர் அடிச்சு 3 மணிலேருந்து 4 மணி ஓயாம அடிச்சிருக்கான்.
இவன் அவன் பாலாஜி
சரி, எழுதிட்டீங்களா? ஏன்டா உன் தங்கச்சி இன்னும் நான் சரியா போகல? என்னதான் செய்யறேன்?
சார், காலு வீக்கம் கட்டிட்டு சார், கையில
வீங்கி
நீங்க கேட்டுட்டு ஆணிகள்
நடக்கவே முடியல
நடக்கவே முடியலையா? என்னதான் ட்ரீட்மெண்ட் தராங்க? சின்ன பிள்ளை தானே?
சார். மாத்திரை போட்டுருக்காங்க சார்.
ஆ, ஒன்றும் நடக்கவே இல்லையா?
மாத்திரை போட்டா ஒன்றும் சரியா போகாது சார்.
அது படுத்தாங்க.
இப்போ நடக்குது சார்.
இப்போ நடக்குது இல்லை?
நாளைக்கு தான்
எதனால அப்படி ஆச்சு? என்ன
வைரஸ்.
எங்கே ஆடிச்சிங்க? வீட்டுக்கு தூக்கி போயிட்டு அலைஞ்சாங்க.
டீச்சர், எங்க சொந்தக்காரங்க சார், அவங்களுக்கு டெங்கு ஜுரம்.
வீட்டில் தான் இருந்துச்சு பத்திரமா. வைரஸ்னா ஒரு மாதம் இருக்கும்டா.
சார், டெங்கு ஜுரம்.
வைரஸ் இல்ல,
பப்பாளி சாப்பிட்டா சரியா போயிடும், 10 நாள்லயே சரியா போயிடும்.
தர்மாஸ்பத்திரி பேய் ஆ டீச்சர், பப்பாளி பழம்.
அங்க சேர்க்கவே முடியாது.
பப்பாளி பழம் இல்லை,
பழம் காய் தொட்டு தான் தின்னுருப்பாங்க.
பப்பாளி இலைய கொதிக்க வச்சு அந்த தண்ணியை ஊற்றணும்.
கசாயம் மாதிரி கொடுப்பாங்க சார்.
அவ்வளோதான், அது குடிச்சாவே டெங்கு. நீங்கள் சும்மா இருக்கப்ப வாரத்துக்கு ஒருக்கா இந்த நேரத்தில் குளிச்சிங்கனாவே டெங்கு வராது.
ஆ, பப்பாளி காய் மாதிரி.
வாரம் காய் இல்லை, இலையடா.
பப்பாளி காய் காய் தொட்டு வச்சுருப்பாங்க.
ஆ, தின்னா நல்லது தான். அடுத்து, நான் வழக்கமாக நண்பருடன் பூங்காவிற்கு செல்வேன். கேள்வி என்ன செய்யணும்?
நான் எங்கே செல்கிறேன்?
நான் எங்க நீ
சார், இது படிக்க சொன்னீங்க. என் பெயர் என்ன?
நீ எங்கே செல்கிறாய்?
நீ நண்பருடன் எங்கே செல்வாய்? நீ நண்பர்களுடன் எங்கே செல்வாய்?
சுற்றார் உறவின் பாதுகாப்பு.
ஆன்சர் எழுதி வச்சிருக்கான்.
கேள்விதான் இருக்கணும். நீ நண்பர்களுடன் எங்கே செல்வாய்? இதான் கேள்வி. இந்த பக்கோட்ல கேள்வி எழுதுங்க. நீ நண்பர்களுடன் எங்கே செல்வாய்? அடுத்து ரெண்டாவது கேள்வி, நாளை நாம் கலங்கரை விளக்கம் பார்க்க செல்வோம். கேள்வி என்ன எழுதணும்? நாளை நாம் கலங்கரை விளக்கம் பார்க்க செல்வோம். என்ன கேள்வி கேட்டால் அந்த பதில் சொல்லுவீங்க? நாளை நாம் கலங்கரை விளக்கம் பார்க்க செல்வோம்.
நாளை
ஆ,
நாளை நீ எங்கே செல்வாய்?
நாங்கிறப்ப நீ எப்படி வரும்? நாளை நீங்கள் எங்கே எங்கே செல்வீர்கள்?
எங்கே செல்வாய்?
செல்வாய்ங்கிறது. நாளை நீங்கள் எங்கே செல்வீர்கள்?
நான் சார் ஒரு கேள்வியா ஆன்சர் எழுதி சார்.
அதெல்லாம் அழகா தப்பு. அழைச்சிட்டு எழுதுற பென்சில் அதெல்லாம் இருக்கா?
ஏய் போட.
அழைச்சிட்டே பென்சில் எழுத சொல்ற தப்பு தான்.
தமிழ் சார்.
நாளை நீங்கள் எங்கே செல்வீர்கள்?
சார் நீங்க தான் எழுதி போட்டேன்னு சொல்றாங்க சார்.
நான் போடவே எழுதி போடவே இல்லை. நீங்களே எழுதுங்கன்னு அவ்வளோதான்.
நீங்க திறன் வகுப்பு.
அடுத்து தென்றல் தெருவில் அஞ்சல் அலுவலகம் உள்ளது. பதில் என்ன? கேள்வி என்ன? தென்றல், தென்றல் ஒரு பொண்ணு பேரு. தென்றல் தெருவில் அஞ்சலகம் உள்ளது. கேள்வி எப்படி எழுதணும்?
பெட்ரோல் தெருவில் ஒரு பெண்.
தென்றல் நல்ல
அந்த
அவ்வளோதான்ப்பா. அதெல்லாம் தென்றல் வராது. அஞ்சல் அலுவலகம் எங்கே உள்ளது? போஸ்ட் ஆஃபீஸ் எங்கே இருந்தாலும் கேள்வி கேட்போம். போஸ்ட் ஆஃபீஸு தென்றல் தெரு. தெரு பேர் என்ன? தென்றல் தெரு. இப்போ நம்ம வடக்கு தெரு தெற்கு தெருன்னு சொல்றோமா இல்லையா?
போஸ்ட் ஆபீஸ் எங்க உள்ளது?
தெரு பேர் என்ன தெரு? தென்றல் தெரு. அப்போ அஞ்சல் அலுவலகம் எங்கே உள்ளது? அதான் கேள்வி. இப்போ இவ எழுதியிருக்கா, நான் சொன்னது எருமை மாடு எழுதி போட்டு சொன்னது யாரு? இவ கரெக்டாக தான் எழுதியிருக்கா. ஆ, யாரோட கவனத்தை சொன்ன? விடையா எழுதிருக்கான்னு.
என்னோட
நான் எழுதி போட்டு தான் எப்படி இவ கரெக்டாக எழுதிருக்கா?
இந்த பேருந்து எந்த ஊருக்கு செல்கிறது என்று இல்லை சார்.
நாங்களே
அவன் ஈரோடுன்னு போட்டிருக்கான் டீச்சர்.
ஈரோடா? ஈரோடு தான். ஆமா, ஈரோடு ஊரில் செல்கிறது.
ஏய், வெறும் வினாக்கள் தானே எழுதணும். அஞ்சல் அலுவலகம் எங்கே உள்ளது?
காட்டு தாண்டா.
இல்ல இல்ல,
இந்த கேள்வி சொல்லு, பதில் கேள்வி சொல்லு. என் நண்பன் வளர்க்கும் செல்ல விலங்கு முயல். கேள்வி என்ன கேட்கணும்?
என் நண்பன் விளக்கும் செல்ல விலங்கு என்ன?
நம்பர் எழுப்பம்.
என்னங்கிறப்ப கேள்வி கேட்டா ஒண்ணுன்னு கேட்கணும், சரியா?
உன் நண்பன் விளக்கும் உன் நண்பன் வளர்க்கும் உன் நண்பன் விளக்கும் செல்ல விலங்கு
உன்னுன்னு கேட்டா பதில் என்ன வரும்? என்னன்னு வரும். உங்கள்னு கேட்டா எங்கள்னு வரும், சரியா? விலங்கு எதுன்னு கேட்டா போதும். உன் நண்பன் வளர்க்கும் விலங்கு இல்லாட்டி செல்ல விலங்கு எதுன்னு எழுதலாம்.
விலங்கு எது?
என்னன்னு கேட்ட என்னன்னு பதில் தான் உன்னு எழுதலாம். உன் நண்பன் வளர்க்கும்.
நண்பன்.
அப்பா நிறைய கதைகளை சொன்னார். கேள்வி என்ன?
அப்பா என்னை சொன்னார்.
என்னை சொன்னாரா என்ன சொன்னாரா?
என்ன சொன்னார்?
என்ன சொன்னார்?
அப்பா என்ன சொன்னார்?
சொன்னார். என்ன சொன்னார்?
இல்லாட்டி நிறைய கதைகளே சொன்னவர் யாருன்னு கேட்டாலும் அப்பா அப்பான்னு விடை வரும். சரியா? எப்படி வேணாலும் எழுதலாம். இப்ப 28ஆம் பக்கம் என் பெயர் என்னன்னு இருக்கு. சரியா? அதை ஒவ்வொருத்தங்களா படிக்கணும். யாருக்கு எத்தனை நிமிஷம் ஆகுதுன்னு பார்க்கணும்.
ஈ ஒன்று தன் பெயரை மறந்துவிட்டது. தன் பெயரை கொள்ள வேண்டும் நினைத்தது.
அந்த நிமிஷத்தை தான் இங்க எழுதணும். எல்லாருமே படிக்கணும். படிச்சவங்க இப்போ எப்படி படிக்கிறீங்க? அப்போ படிச்சது வேற, இப்போ எப்படி படிக்கிறீங்கன்னு. அப்போ எத்தனை நிமிஷம் வருதோ அதான் அந்த கவுண்ட்ல எழுதணும். சரியா? யார் படிக்கிறா?
டீச்சர்.
வா வா, ராஜேஷ் சொல்றாங்க பாப்போம். அங்க 12 வந்துட்டே இருப்பான். அப்பதான் அது வா.
நான் படிக்கிறேன்.
ஏய், வா, வா, வா.
நினைத்தது சென்றது.
பஸ்
வழியில் ஒரு குதிரையை பார்த்தது.
பஸ்ஸில் டெய்லி பஸ்ஸில் போவாங்க.
பெயர் என்ன தெரியுமா என்று கேட்டது.
டேய், அமைதியா இரு.
சாயந்தரமா அஞ்சு ஒன்று.
4 மணிக்கு வந்தா கூட அதான் எழுதிக்கலாம்.
ஈ ஒன்று தன் பெயரை மறந்துவிட்டது. தன் பெயரை எப்படியாவது
இங்க பாரு, இங்க பாரு, நிறுத்துடா டேய். யாரும் படிக்காதான், படிக்கிறத மட்டும் கேளு. அப்புறம் மணியை நான் தப்பு எதுன்னு தெரியாது. நான் இப்போ படி, மூணு படி.
ஈ ஒன்று தன் பெயரை மறந்துவிட்டது. தன் பெயரை எப்படியாவது தெரிந்து கொள்ள நினைத்தவாறே பறந்து கொண்டிருந்தது.
ஆள் வந்துச்சா?
வழியில் ஒரு பூனையை பார்த்தது. உன் பெயர் என்ன தெரியுமா என்று கேட்டது. எனக்கு தெரியாது என்று பூனை சொன்னது. சிறிய தொலைவில் சென்றதும் நரி பார்த்தது. என் பெயரை தயவு செய்து கூறுங்கள் என்றது.
thanks.
நரியும் தெரியாது என்று கூறிவிட்டது. அருகில் இருந்த பசுமாட்டிடம் என்று பெயர் தெரியுமா என்று கேட்டது. பசுமாடு தனக்கு தெரியவில்லை என்றது சொல்லிவிட்டது. மீண்டும் சிறிய தொலைவில் சென்ற ஈ முயல் ஒன்று வேகமாக தாவி சென்றது.
சாப்பிட்டாச்சா? என்ன வெத்தலை பாப்பா? அது சாப்பிட்டு
பார்த்தது. முயலிடம் என் பெயரை என்ன தெரியுமா என்று கேட்டது. முயல் எனக்கு தெரியாத ஒன்று அங்கு வழியில் ஒரு குதிரையை பார்த்தது.
மணியை பார்த்துக்கடா.
என் பெயர் என்ன தெரியுமா என்று கேட்டது. இதை கேட்டதும் குதிரை இ, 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 இ என்று கனைத்தது.
அந்த டீச்சர் பேருக்கு தீபம், கார்த்திகை தீபம்.
உடனே இ ஆ ஆ என் பெயரை இ இ என்று சொல்லிக்கொண்டே மகிழ்ச்சியாக பறந்தது.
எத்தனை 2 நிமிஷம் இருக்குமா? 5 நிமிடம் போட்டுக்க. நீ முன்னாடியே போட்டிய, அதெல்லாம் போட்டுக்க. அடுத்து யார் படிக்கிறா? வா உத்ராஸ்ரீ, வா வா. ஒரு ஆண் ஒன்றும் பெண் ஒன்று. சீக்கிரம் வா. 12க்கு வந்தாலும் ஸ்டார்ட் பண்ணணும். எத்தனை நிமிஷம் பார்க்கணும்டா?
ஓகே.
12ட்ட வந்தால் ஒரு வாட்டி வந்துட்டா 60, ஒரு நிமிஷம்.
ஒரு நிமிஷம்.
அதான், அதை கவனிச்சுக்க.
ரெண்டாவது வாட்டி என்ன?
ஆமாம்,
ஆறு.
ஸ்டார்ட் பண்ணு.
எந்த பக்கம் எழுத்து இந்த டீச்சருக்கு?
எப்படியாவது தெரிந்து கொள்ள நினைத்தவாறே பறந்து
யாருக்கு எந்த பக்கம் எழுத்துருக்கு?
நான் அதை நான் வந்து யூனிஃபார்ம் மணி மிஸ்ஸு யூனிஃபார்ம் அப்புறம் எடுத்து வருங்காட்டியும் யாருமே இல்லை.
கொண்டிருந்த வழியில் ஒரு
நானும் உடனே நினச்சி சமையல் இருக்காங்க. இங்கேயுமே இருக்கும் எனக்கு இருந்தா கூட இருந்தா
ஆனா காலையில போக மாட்டா சரியா போச்சு.
பிள்ளைங்க கூட இருக்குது. காலைல யாருமே இல்லை. நான் பையன் தான் படிக்கிறது. பையன் இருந்தான். பையன் இருந்தான். வாயை பார்க்க வருவான். ஸ்கூலுக்கு போகிற பையன். ஆனால் தினம் வந்துடுது. ஆமாம், அது மாதிரி
அன்னைக்கு நான் போன
அதுதான் நானும் அவன் பேரெல்லாம் பார்த்தேன். பேர் போயிடுச்சுதான்.
ஒரு நிமிஷம்.
அடுத்துலாம் சத்து அதான் அதான்
ஒரு நிமிஷம் முடிஞ்சிருச்சு.
இருக்கடா, படிக்கிற இல்லைன்னு பாரு.
ஒரு நிமிஷம் 3 செகண்ட். ஒரு நிமிஷம் 4 செகண்ட்.
1.25 நிமிஷம் போடலாம். 1 நிமிடம் 15 வினாடி. அடுத்து
ஈ ஒன்று தன் பெயரை மறந்துவிட்டது. தன் பெயரை எப்படியாவது தெரிந்து கொள்ள நினைத்தவாறே பறந்து
கொண்டிருந்தது.
கொண்டிருந்தது. வழியில் ஒரு பூனையைப் பார்த்தது. என் பெயர்
பார்த்து தான் இருக்கு. பார்த்துக்கலாம். பார்த்து
பார்த்து என் பெயரை என்ன, என் பெயரை தெரியுமா என்று கேட்டது. எனக்கு தெரியாது
என்று
என்று பூனை சொன்னது.
சொன்னது.
சிறிது தொலைவில் சென்றதும் நரியைப் பார்த்தது. என் பெயரை
தயவு செய்து
தயவு செய்து கூறுங்கள் என்று.
என்றது.
நரியும் தெரியாது என்று கூறிவிட்டது. அருகில் இருந்த
பசுமாட்டிடம்.
பசுமாட்டிடமும் என் பெயர் என்ன தெரியுமா என்று கேட்டது. பசுமாடு தனக்கு தெரியவில்லை என்று சொல்லிவிட்டது. மீண்டும் சிறிது தொலைவு சென்று முயல் ஒன்று வேகமாக தாவி சென்றது.
பார்த்தது.
பார்த்தது. முயலிடம் என் பெயர் என்ன தெரியுமா என்று கேட்டது. முயலும் எனக்கு தெரியாது என்று அங்கு வழியில் ஒரு குதிரையை பார்த்தது. என் என்ன தெரியுமா என்று கேட்டது. இதை கேட்டதும் குதிரை
2 நிமிஷம் ஆயிடுச்சு.
ஊ, ஈ என்று கனைத்தது.
4 தான் 6 நிமிஷம். 4 தான்
உடனே ஈ ஆஹா ஆஹா நின் பெயர் ஈ என்று சொல்லிக் கொண்டே மகிழ்ச்சியாக பார்த்தது.
எவ்வளோ நிமிடம்?
2 நிமிஷம் 8.
2 நிமிஷம் ஆச்சா?
2 50. 2 8 நிமிடங்கள்.
இவரை பாரு. ஆ ஆரம்பிக்கலாம். 9 ஆரம்பிச்சு.
பெயரை மறந்துவிட்டது. தன் பெயரை எப்படியாவது தெரிந்து கொள்ள நினைத்தவாறே மரத்தில் கொண்டிருந்தது. வழியில் ஒரு பூனையை பார்த்து என் பெயர் என்ன தெரியுமா என்று கேட்டது.
ஈ ஒன்று தன் பெயரை மறந்துவிட்டது.
எனக்கு தெரியாது என்று பூனை சொன்னது.
தன் பெயர் எப்படியாவது தெரிந்து கொள்ள.
ஏய், அவன் மட்டும் படிக்கட்டும்.
சிறிது தொலைவில் சென்றபோது நரியைப் பார்த்து என் பெயர் தயவு செய்து கூறுங்கள் என்றது. நரியும் தெரியாது என்று கூறிவிட்டது. அருகில் இருந்த மாட்டிடமும் பசுமாட்டிடமும் என் பெயர் என்ன தெரியுமா என்று கேட்டது. பசுமாடும் தனக்கு தெரியவில்லை என்று சொல்லிவிட்டது. மீண்டும் சிறிது தொலைவில் சென்று ஈ முதல் ஒன்று வேகமாக தாவிச் சென்றதை பார்த்தது. முதலையிடம் உன் பெயர் என்ன தெரியுமா என்று கேட்டது. முதலும் தனக்கு தெரியாது என்றது. அங்கு வழியில் ஒரு குதிரையை பார்த்து என் பெயர் என்ன தெரியுமா என்று கேட்டது. இதைக் கேட்டதும் குதிரை ஊ ஊ ஈ ஈ ஈ என்றது கனைத்தது. உடனே ஈ ஆஹா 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 என் பெயர் ஈ ஈ என்று சொல்லிக்கொண்டே மகிழ்ச்சியாக பார்த்தது.
1 நிமிடம் 10 நிமிஷம் 10 வினாடி.
இரு 12 வருது.
பெயரை
இரு 6 கிட்ட வந்துடா.
அடுத்த யாரு?
ஒன்று தன் பெயரை மறந்துவிட்டது. தன் பெயரை எப்படியாவது தெரிந்து கொள்ளும்
இதெல்லாம் படிக்கிறதுலே கஷ்டம்.
நினைத்தது. பார்த்துக் கொண்டிருந்தது. வழியில் ஒரு பூனையை பார்த்து பெயர் என்ன தெரியுமா என்று கேட்டது. அதற்கு முதலை
இப்போ குழந்தை இயேசு
தன் வாய்
கிறிஸ்துமஸ் காலைல லேட்டாக போட்டு சாப்பாடு கோதுமை வந்து எல்லாம் செஞ்சு தயார் பண்ணாங்க.
கூறுங்கள் என்றது. நரி தெரியாது என்று கூறிவிட்டது.
அந்த சாப்பாடு தயார் பண்ண ஒரு தீபாவளியில் தீபாவளி அதுக்கு எல்லாரும் என்ன சொல்றாங்க?
ஒரு நிமிடம் 18 வினாடிகள். பசுமாடு என் பெயர் என்ன தெரியுமா என்று கேட்டது.
உங்களுக்கு
பசுமாடு தனக்கு தெரியாது என்று
ஒரு வீட்டில் ஒரு செஞ்சு
ஏய், ஒரு நிமிஷம் ஆகுது.
கூடாது.
ஒரு நிமிஷம் ஆகுது.
சிறிது தொலைவில் சென்று
என்ன எங்கேயோ ஒரு சாப்பாடு உனக்கு செய்வியா? உனக்கு தெரியுமா?
பெயர்
உன் பெயர்
இரண்டாவது நிமிடம்
முடியாது
தெரியாது என்று
ஒரு நிமிஷம் 3 நிமிடங்கள்.
வழியில் ஒரு குதிரையை பார்த்து
3 நிமிடங்கள்.
ஃபோன் பண்ணி சொல்லணும்.
என் பெயர் என்ன
நம்ம என்ன கேட்கணும்?
ஒரு நிமிஷம்.
நம்ம என்ன
ஒரு நிமிஷம்.
எவ்வளோ சம்பளம்
ஒரு நிமிஷம் 38.
அடுத்த வேலை எத்தனை நினைக்கிறப்ப நீ உட்காரு.
டீச்சர், 38 வினாடிகள்.
அவ படிக்க உட்காரு.
35 வினாடிகள்.
உட்காரு.
இனியவன்.
35 போடு. இவன் நீ ஆரம்பிக்காது.
என்ன இல்ல.
வினாடி.
அது மீன் கொஞ்சம் பெருசா இருக்கா? வீட்டில் எல்லாரும் பிள்ளைங்க இங்கே சாப்பாடு போட்டு என்ன அதுக்கு
அந்த
கிழங்க டக்கு டக்குன்னு பரிமாறி கையை சாப்பிட்டா எல்லாம் சாப்பிட்டு வேலைக்கு போயிட்டு ஒரு 15 மணிக்கு போவாங்க.
பெயர் என்ன தெரியுமா என்று கேட்டது.
போய் கடைசி வீட்டில் சாப்பாடு போடுவாங்க.
பசுமாவுக்கு தெரியவில்லை என்று சொல்லிவிட்டது.
நான் வரல போகிறேன். இந்த மாதிரி 9 9:30 வீட்டில் போய் சாப்பிட்டா நேரம் இருக்காது. இங்கே சாப்பிட்டு எல்லா வீட்லேயும் அப்படிதான் அது மாதிரி பண்ணுவாங்க.
வந்து பார்த்தால் முயல் வேகமாக தாவி சென்றதை பார்த்தது.
வேலை பண்ணுவாங்க. அவர் அவர் சொல்கிறாரு, நம்ம ஒன்றும் செய்ய மாட்டோமா நினைப்போம்.
முயலிடம் என் பெயர் என்ன தெரியுமா என்று கேட்டது.
நான் இது ஒன்றும் செய்ய மாட்டேன், நான் செய்ய அவங்க செஞ்சாலும் செய்யலாம்.
முயல் எனக்கு தெரியாது என்று வந்து குதிரையை பார்த்து என் பெயர் என்ன தெரியுமா என்று கேட்டது.
அவன் என்ன வீட்டில் உட்காந்து வெங்காயம் கூட வெங்காயம் நாலு வீட்டில் வச்சு சாயங்காலம் பால்
வந்து
தக்காளி
உடனே
அவன்
என்று சொல்லிக்கொண்டே வந்துவிட்டார்கள் மறந்தது.
பசங்க எதுவுமே இறங்காது.
1:35.
அந்த வச்சுட்டு
2:30. ரெண்டா?
கூட்டிட்டு போனா வெங்காயம் தக்காளி போட்டு ஏன்
1:30 ஓடல. ரெண்டா? ஒண்ணுதான். ஒண்ணுதான். ஒண்ணு. ரெண்டு மணி பகல் இல்ல.
வருஷத்துக்கு
ரெண்டா?
ரெண்டு.
ரெண்டு
எதுக்கு பேசுற? உட்காரு, சொல்லிட்டு உட்காரு பேசாம.
ஈ ஒன்று தன் பெயரை மறந்துவிட்டது.
ராஜேஷ் எதுக்கு நிக்கிற? உட்காருங்கள.
தன் பெயரை எப்படியாவது தெரிந்து கொள்ள நினைத்தவாறே பறந்து சென்றது.
நான் கிளம்பி வெளில வருவேன். அப்பதான் வருவேன்.
வழியில் ஒரு பூனையைப் பார்த்தது.
காலை காப்பி அப்புறம் காப்பி குடிச்சிட்டு என்ன பண்ணுவோம்,
என் பெயர் என்ன தெரியுமா என்று கேட்டது. எனக்குத் தெரியாது என்று பூனை சொன்னது.
தண்ணி ஊற்றி குடிச்சிட்டு அவ்வளோதான்.
சிறிது
காலையில் உட்காந்துருக்கல.
தொலைவில் சென்று.
என்றும் நரியைப் பார்த்தது. என் பெயர் தயவு செய்து கூறுங்கள் என்று
ஒரு மணி நேரம் கூட ஆகாது. வேலை இருந்தால் தானே கொஞ்சம் நேரம்.
நான் 10 ரூபா வந்து 9 மணி போகக்குள்ள
நரியோ தெரியாது என்று
நமக்கு அது வேலை வீடு தானே இருக்குது, வெளியில் எங்கே வேலை இருக்குது?
ஒரு நாளைக்கு 50 ரூபா வருது கணக்கு.
கூறிவிட்டது. அருகில் இருந்த பசுமாடு என் பெயர் என்ன தெரியுமா என்று கேட்டது. பசுமாடு எனக்கு தெரியவில்லை என்று சொல்லிவிட்டது.
ஏன் சொல்லிக் கொடுத்தே தான் வெளியில போகுது.
சிறிது தூரம் சென்றது முயலை
அதுல என்ன பண்ணுறது? ஒரு வேலையில் இருக்காங்க.
2 நிமிடம், 2 நிமிடம், 2 நிமிடம்.
என்று வேகமாக தாவி சென்றதை பார்த்தது.
சரி.
முயல் எனக்கு தெரியாது என்று
ஒரு நிமிடம் தான். ஒரு நிமிடங்கள்.
ஆகா, என் பெயர் ஈ, என் பெயர் ஈ ஈ
1, 2, 1, 1, 2.
என்று சொல்லைக் கேட்டு மகிழ்ச்சியாக
அவர் எடுத்து போட்டு
போட்டு
வந்தது.
20 நிமிடங்கள். 1 20 நிமிடங்கள்.
அதெல்லாம் பொதுவாக 10 ரூபா இருக்கலாம்.
ஏய் ராஜேஷ், ஏய் வெயிட் வெயிட் வெயிட். இருடா. உட்காரு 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 உட்காரு. ஏய் இருடா, 12 வந்தோடனே படி.
என்ன
படி படி.
ஈ ஒன்று தன் பெயரை வாசித்தது. தன் பெயரை எப்படியாவது தெரிந்து கொள்ள வேண்டும் நினைத்தது.
ஒரு மாதிரி பிடிக்காது, ஒரு மாதிரி கடுகடுன்னு இருக்காரு.
பறந்து கொண்டிருந்தது.
வீட்டுலாம் வாங்குவாங்க, வாங்குவான்.
விழா ஒரு வழியில் ஒரு பூனையை பார்த்தது.
கேமரா இருக்கா? கேமரா இருக்கா?
என் பெயரை என்னை தெரியுமா என்று கேட்டது.
கேமரா இருக்கா?
பெரியவன் சொல்லுவான், அவர் அப்படிதாம்மா அதே மாதிரி தான் அவன் அவனே சொல்லுவான், அவன் குறைஞ்ச தான் ஏதாவது பண்ணி அவன் அங்கே போய் தான் பொண்டாட்டி, ஆனால் அது பொண்டாட்டி குறை சொன்னாதான் சொல்லுவான்.
எனக்கு தெரியாது என்று பூனை சொன்னது. சிறிது தொலைவுக்கு சென்றது. நரியை பார்த்தது. என் பெயரை தெரியுமா தெரிந்தது. கூறுதல் என்று கூறியது.
அவன் அவ சொல்ல போறாரு, வாயை மூடுறான்.
நரி தெரியாது என்றது. நரி தெரியும் என்று கூறியது.
எல்லாரையும் குறை சொல்லி.
அருகில் இருந்தது
ஏய், அவன் படிக்கிற காதுல வாங்கல.
பசுமாடு என்று என் பெயரை தெரியுமா என்று கேட்டது.
அது நவுத்தி போகிறான் டீச்சர். நவுத்தி பெஞ்சை தான் நவுத்து கொஞ்சம்.
பசுமாடு தன் எனக்கு தெரியாது என்று
பெஞ்சை நவுத்து, இந்த பெஞ்சை வேணும்ல வேணும்.
ஈ மீண்டும் தொலைவில் சென்றது. ஈ முயல் ஒரு வேகமாக சென்று
போதும்
அதே ஞாயிற்றுக்கிழமை
பார்த்தது. முயல் என் பெயரை தெரியுமா என்னை கேட்டது.
அன்னைக்கு சாம்பார்.
முயல் எனக்கும் என் பெயரை தெரியாது என்று கூறிவிட்டது. என் பெயரை என்னை தெரியுமா என்று கேட்டது.
ஒரு 5 கிலோ 100 அடி
அவை சொன்னது குதிரை ஈ ஈ ஈ என்று
யார்
இது என்ன கடிகாரமா இருக்கு?
கத்திக் கொண்டது. குதிரை என் பெயர் ஈ ஈ ஈ என்று
2:30, 2:15.
ஒரு கிலோ சாம்பார், ஒரு கிலோ அது கூட தூக்கிட்டு வராங்க. எல்லாரும் நம்ம செஞ்சு எங்க இதுல 15 குடும்பம் இருக்கும். 15 பேரும் ஆளுக்கு ஒரு சாப்பாடு வச்சுக்கலாம்.
நீ எழுதக்கூடாது, நான் தான் எழுதணும்.
வச்சு 15 இட்லியும் ஒவ்வொரு இட்லியும் 20 இட்லி என்னமோ அந்த மாதிரி கொடுப்பாங்க. தோசை சுட ஆள் இல்லையா. 600 தோசை மட்டும் தான் தேவைப்படுதாம் அந்த அது கும்பகோணம் தான் சொல்லியிருக்காங்க. அது கேட்டதுக்கு ஒரு தோசை சின்ன தோசையாக கொடுங்க, சின்னதாக போட்டால் நல்லா இருக்காராம்.
எல்லாம் படிக்கிறீங்களா?
அதான்
வினாடிக்கு வினை
800 ரூபா வந்து கொடுத்தோம். வேணாங்கிறப்ப 20 ரூபா நானா ஒரு தோசை. அது எங்கேயோ கொடுத்துல அது 600 தோசை என்னாச்சு? 2000 ஒரு தோசை அவங்க விசாரிச்சு 600 தோசையும் 8 ரூபா கொடுங்க கொடுக்கலாம்.
ஈ ஒன்று தன் பெயரை மறந்துவிட்டது. தன் பெயரை எப்படியாவது
இருப்பா இருப்பா.
யாருக்கு
தெரிந்து கொள்ள
இதுல விருதுநகர் இந்த இங்கே செட்டியார்
நினைத்து அதை பறந்து
ஆ
அவர் வீட்டுக்கு பக்கத்துல
கொண்டிருந்தது. வழியில் ஒரு பூனை பார்த்தது. என்ன?
அந்தோணி ஒரு தெரு இட்லி சொல்லியிருக்கான் ஒரு அம்மா ஒரு
என் பெயரை என்ன தெரியுமா என்று
அவன் படிக்கிறத கவனிடா.
இவங்க இட்லி சொல்ல முடியாதா?
கேட்டது. எனக்கு தெரியாது என்று பூனை சொன்னது. சிறியது தொலை.